Puducherry யில் பிரபல நிறுவனம் பெயரில் போலி மருந்துகள் தயார் செய்யப்பட்டு குடோனுக்கு சிபிசிஐடி போலீசார் சீல் வைத்தனர். போலி மருந்து தயாரிப்பு நிறுவனத்தின் உரிமையாளர் யார், அவர்கள் சிக்கியது எப்படி என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
Puducherry யில் பிரபல மருந்து நிறுவனம் சார்பில் போலி மருந்துகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்வதாக சிபிசிஐடி போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் போலி மருந்துகளை மொத்தமாக விற்பனை செய்து வந்த சீர்காழியைச் சேர்ந்த ராணா, காரைக்குடியைச் சேர்ந்த மெய்யப்பன் என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து கடந்த 3 நாட்களுக்கு முன்னர் ராணா மற்றும் மெய்யப்பனை போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து கைதான இருவரிடமும் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் Puducherry ரெட்டியார்பாளையம் பகுதியில் வசித்து வரும் மதுரையைச் சேர்ந்த ராஜா என்பவர் போலி மருந்து தொழிற்சாலையை ரவிக்குமார் இண்டஸ்ட்ரியல்ஸ் என்ற பெயரில் நடத்தி வந்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அங்கு சென்ற போலீசார் பூட்டப்பட்டிருந்த தொழிற்சாலையின் கதவுகளை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது பிரபல நிறுவனத்தின் பெயரில் போலி மருந்துகளும் அதனை தயாரிக்கும் எந்திரங்களும் இருப்பதை கண்டுபிடித்தனர். இதுகுறித்து Puducherry டிஐஜி சத்யசுந்தரம் மற்றும் மருந்து கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகளுக்கு சிபிசிஐடி போலீசார் தகவல் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் தொழிற்சாலைக்கு வந்த டிஐஜி சத்யசுந்தரம் போலி மருந்து தொழிற்சாலை மற்றும் அதன் குடோன்களை சோதனையிட்டு பொருட்களை பறிமுதல் செய்யவும் அதனை மருத்துவ அதிகாரிகளிடம் ஆய்வுக்கு அனுப்பவும் உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து அனைத்து போலி மருந்துகளையும் பறிமுதல் செய்த போலீசார் அதனை ஆய்வுக்காக மருந்துகள் கட்டுப்பாட்டு ஆய்வாளர் இந்துமதி குழுவினரிடம் ஒப்படைத்தனர். அதேபோல் 4 குடோன்களில் இருந்த மருந்துகளை பறிமுதல் செய்து தொழிற்சாலை மற்றும் குடோன்களுக்கு போலீசார் சீல் வைத்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட போலி மருந்துகளின் மதிப்பு பல கோடி ரூபாய் என்றும் முழு ஆய்வு மற்றும் விசாரணை முடிந்த பிறகே அதன் முழு மதிப்பு தெரியவரும் என்றும் போலீசார் தெரிவித்தனர். வழக்கில் தலைமறைவாக உள்ள 10க்கும் மேற்பட்டோரை தீவிரமாக தேடி வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். Puducherry மேட்டுப்பாளையம் பகுதியில் பிரபல மருந்து நிறுவனம் பெயரில் போலி மருந்து தயாரித்து வந்த நிறுவனத்திற்கு போலீசார் சீல் வைத்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.